ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வேறு லெவலான ஒரு அப்டேட்டோட தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தலைப்படம், அதாவது நம்ம அஜித் சாரோட சிக்ஸ்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த வருஷம் அக்டோபரோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறது தான் வந்து தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த படத்தில் வந்து நம்ம மோகன்லால் சார் வந்து ஒரு சின்ன ஒரு ரோல் ப்ளே பண்ண போகிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த படத்தை வந்து நம்ம வேல்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அண்ட் இந்த படம் வந்து இந்த ஜிபியூவில் ஒரு கனெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம டேரக்டர்ஸு அப்புறம் நம்ம ஒரு சில டீம்ஸ்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படமும் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான் எடுக்க போகிறாரு அப்படின்றனால இந்த படமும் அதே வைப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கர எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஸோ போன படமே வந்து நம்ம அஜித் சாருக்கு இதுதான் கெரியர்லேயே பெஸ்ட் கலெக்ஷன் மூவி அப்படின்னு பேச்சு வந்திருக்கு. ஸோ இந்த படம் அது மாதிரி அடுத்த அமையுமா அப்படின்றது வந்து கேள்விக்குறியான படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபேன்ஸ் மத்தியில் அந்த படத்தை வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாலுமே க ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு குட் பேட் அக்லி வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. பட் இந்த படம் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸும் சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் சார் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து அந்த இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பில் பயங்கர வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ இந்த படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் இதே சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.